ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாட்டர்டே மார்னிங் காலையில் எழுந்திரிச்சாச்சு, காஃபி வச்சாச்சு. எனக்கு, பாப்பாவுக்கு, என் வீட்டுக்காருக்கு. அவங்க ரெண்டு பேரும் தூங்குறாங்க. எனக்கு பால், அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் காஃபி. தோசை மாவு எடுத்து வெளியில் வச்சுருக்கிறேன். பால் காஞ்சிட்ருக்கு. தேங்காய் சட்னி செய்யணும். எங்களுக்கு வந்து பசும்பால் தான், எங்களுக்கு பேக்கெட் பால் கிடையாது. பால் காஞ்சிக்கிட்டு இருக்கு. தோசை ஊற்றி பாப்பாவுக்கு தக்காளி சட்னி இருக்குது, அதை செஞ்சு கொடுக்கணும். இல்லாட்டி தேங்காய் சட்னியே கொடுத்துட வேண்டியதான். இதான் எங்கள் காலை ரொட்டீன் ஒர்க். நீங்களாம் காஃபி குடிச்சிட்டிங்களா? நான் இனிமேல் தான் போய் அவங்க ரெண்டு பேர்த்தையும் எழுப்பி விடணும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
எந்திரிச்சோன்னே முட்டை தோசை தான் வேணும்னு கேட்டா, அதனால் அவளுக்கு வந்து ஒரு முட்டை தோசை போட்டு கொடுத்துட்டேன். பாருங்கள், முட்டை தோசை எப்படி இருக்குன்னு. நீங்களும் இப்படி தான் உங்கள் வீட்டில் முட்டை தோசை செய்வீங்களான்னு பாருங்கள். நான் வேறு ஏதாவது மிளகுத்தூள் இதெல்லாம் போட்டு செய்வீங்களான்னு தெரியாது. நான் வெறுமனே போட்டு அப்படியே கொடுத்துருவேன். ஆனால் உள்ளே நல்லா அவளுக்கு வெந்திருக்கணும், கொஞ்சம் கூட வேகாமல் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் அந்த பிள்ளை சாப்பிடும், இல்லாட்டி சாப்பிடாது. பாருங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அதுவும் மொறு மொறுன்னு இருக்கணும், கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருந்தாலே அவளுக்கு பிடிக்காது. அதோட தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா மாவு கொஞ்சமாக தான் இருந்துச்சு, அதனால் கோதுமை தோசைக்கும் நான் வந்து கரைச்சி வச்சுட்டேன். கோதுமை தோசையில் வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு செய்வேங்க. இதான் எங்கள் வீட்டு இன்றைக்கி டிஃபனுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். நன்றி.